பி ப்ராக்டிக்கலாக அந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும்னு நினைக்கிறேன். பிஜேபியோட ஒரு மீட்டிங் சமீபத்தில் நடந்துச்சு, ஏதாவது ஞாபகம் இருக்கா? இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியோட ஆலோசனை, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களோட அந்த பிரச்சனைகள், இது எல்லாத்த பற்றி நம்ம பெரிய லெவலில் மீடியாவில் பார்க்குறோம், கவனிக்கிறோம், எல்லாமே நடக்குது. பட் பிஜேபி அப்படிங்கிற கட்சியை வெளுத்துறதுக்கு தான் இவ்வளோ பெரிய வேலைகளை இந்தியா கூட்டணி தலைவர்கள் மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. பட் பிஜேபி என்ன பண்ண போகுது? பிஜேபியோட யுக்தி என்ன? பிஜேபியோட பிளான் தான் என்ன? பொது சிவில் சட்டம் உண்டா இல்லையா? ராமர் கோயிலை வச்சு எப்படி அரசியல் பண்ண போகிறாங்க? இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. பிஜேபியோட பதில் என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மர்மமாகவே இருக்குது. அது உடஞ்சிருக்கு மக்களே. 23, 24ஆம் தேதி பிஜேபியோட தேசிய மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. 2 நாள் மீட்டிங். இந்த 2 நாள் மீட்டிங்கில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம்னாவே ஓகே, இவங்க இந்த ஐடியாலஜியில் தான் 2024 நகர்த்தி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற புரிதல் ஏற்பட்டுருன்னு சொல்லி அந்த விஷயத்தை நோக்கி என்னால் முடிஞ்சளவு தேடி பார்க்கும்போது 7 முக்கியமாக எல்லாருமே இதாங்க அந்த மீட்டிங்கில் நடந்திருக்குன்னு சொல்லி நம்மள்ட்ட சொல்கிறாங்க. அந்த 7 மேட்ரை, நம்ப தகுந்த அந்த 7 மேட்ரை இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ 2024 பிஜேபி இப்படி தான் ஹேண்டில் பண்ண போது, பிஜேபியோட 7 தாரக மந்திரங்கள் இதுவாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற அந்த உண்மை செய்தியை இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக நம்ம பார்த்துடலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இலக்கு அப்படிங்கிற ஒன்று இருந்தால் தான் நம்மளால் பயணிக்க முடியும். இலக்கு இல்லாட்டி நம்மளால் பயணிக்கவே முடியாது. பிஜேபி இதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இலக்குகளை நிர்ணயம் பண்ணி தான் களத்தில் இறங்கி வேலை பார்ப்பாங்க. 2014 எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை மையமாக வச்சு செயல்பட்டாங்க. 2014 31% வாக்குகளோட 282 இடத்துல ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. 2019 இந்த ஆட்சி எப்படிப்பட்டதாக இருக்குது, பிஜேபி பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, பிஜேபி தோத்துரும் அப்படிங்கிற அந்த எண்ணமே மக்கள் மத்தியில் இருந்ததாக ஒரு எண்ணம்லாம் பரப்பப்பட்டுச்சு. அது எல்லாத்தையும் உடைச்சு 2019 அதிக வாக்கு சதவீதம் 37% வாக்குகளை பெற்று 303 இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க. 1989க்கு அப்புறம் ஒரு கட்சி இவ்வளோ இடத்துல ஜெயிக்கிறது இதான் முதல் முறை. ஸோ இதை தாண்டி 2024 என்ன கோல் செட்டிங்காக இருந்துட முடியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா 50% வாக்குகள், 50% வாக்குகளோட 350 இடங்களில் நிச்சயமாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற மிக தீவிரமான இலக்கோட 2024 களமாகறாங்க. 2024 பிஜேபி 50% ஓட்டு போட்ட ஒவ்வொரு இந்தியனும் எனக்கு தான் ஓட்டு போட்டிருக்கணும் அப்படிங்கிற அந்த இலக்கை மையமாக வச்சு இந்த கூட்டத்தில் முடிவெடுத்து அதை நோக்கி பயணிக்க நிறைய ஐடியாவை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இளம் வாக்காளர்கள் அப்படிங்கிற ஒரு மேட்டர் ரொம்ப தீவிரமாகவே எல்லா கட்சியுமே கவனிக்கும். இந்த இளம் வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிறது இந்த 2024 எலெக்ஷனில் மேஜராக ரோல் பண்ண போகுது. ஸோ இந்த இளம் வாக்காளர்களை கவர்றதுக்காண்டி மட்டும் 5000 பிரச்சார கூட்டங்களை நடத்த போகிறதா பிஜேபி திட்டமிட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த கூட்டம் சார்ந்த தகவல்களை படிக்கும்போது நமக்கு அந்த விஷயம் கிளியர் கட்டாக புரியுது. ஸோ ஒரு 5000 மீட்டிங் இந்தியாவில் அங்கொன்றும் இங்கொன்றுமா இந்த 6 மாதத்துக்குள்ளே நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த இலக்கை மையமாக வச்சு ரெண்டாவது கோல் செட்டிங்கை பண்ணி முடிச்சிருக்காங்க.
இப்போ மூணாவது ராமர் கோவில் பிஜேபியோட மிக முக்கியமான வாக்குறுதியில் ஒன்று. கட்டியாச்சு, கோவிலை திறக்க போகிறாங்க, எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. கோவிலும் நல்லா கட்டி யார் யாருக்கு அழைப்புதல் யார் யாருக்கு அழைப்புதல் இல்லை, இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. பட் இந்த கோவிலை தன்னோட பிரச்சார யுக்திக்கு எப்படி பயன்படுத்திக்க போகுது இந்த கட்சி அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி உங்களுக்கு இருக்குது இல்லை. பிரதமர் நரேந்திர modi அவர்கள் 30 கிலோமீட்டர் ரோடு ஷோ ஒன்று நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த கூட்டத்தில் சில தகவல்கள் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ 30 கிலோமீட்டருக்கு பிரதமர் நரேந்திர modi அவர்களோட ரோடு ஷோ இருக்க போகுது. இது நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அகல் விளக்கு பிரச்சாரம் அப்படிங்கிற ஒன்றை முன்னெடுக்க போகிறாங்க. அகல் விளக்கு ஏற்றி இந்த ராமர் கோவில் விழாவை சிறப்பிக்கும் பொருட்டு பொதுமக்கள் எல்லாருமே அகல் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை மையமாக வச்சு அகல் விளக்கு பிரச்சாரத்தை ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து நடத்த போகிறாங்க. ராமர் கோவிலோட பத்திரிகை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வில் பிஜேபியை சேர்ந்த தலைவர்கள் நிச்சயமாக கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்தரவானது போடப்பட்டிருக்கு. கோரிக்கை வைக்கல, உத்தரவு போட்டு கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அகல் விளக்கு பிரச்சாரமும் ரோடு ஷோவும் ராமர் கோவில் விஷயத்தில் பிஜேபியை நோக்கி வாக்காளர்களை இழுக்கிறதுக்கு மிக முக்கியமான யுக்தியாக இருக்குது. அத்வானி அவர்களை ஓரங்கட்டினதும் இதற்காண்டி தான் அப்படிங்கிற விஷயமும் பெரிய லெவலில் பேசப்படுது. இங்கே பிரதமர் வேட்பாளர் நரேந்திர modi அவர்கள் தான். ஸோ அந்த பிரதமர் வேட்பாளராக நரேந்திர modi அவர்கள் இருக்கிறதுனால அயோத்தி விஷயத்தில் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தான் ஹீரோவாக இருக்கணுமே தவிர அத்வானி அவர்கள் ஹீரோவாக இருக்கக்கூடாது. அதனால தான் அத்வானி அவர்கள் பங்கேற்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டு பிரதமர் நரேந்திர modi யோட பின்பம் இந்த அயோத்தி ராமர் கோயில் விஷயத்தில் மிக தீவிரமாக கட்டமைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது 3. இப்போ அடுத்ததா மக்களே, மத்திய பிரதேசத்திலையும் குஜராத்லையும் பிஜேபியோட வெற்றி மிகப்பெரிய இமாலய வெற்றியாக இருந்துச்சு. மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது ஏன் இந்த வெற்றி கிடைச்சிச்சு அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்விக்கு அமித்ஷா அவர்கள் இந்த கூட்டத்தில் பதில் சொன்னதாக சில தகவல்கள் வருது. ஆக்சுவலாக அமித்ஷா அவர்கள் வாக்காளர் பட்டியலில் பட்டியலுக்கு ஒரு பொறுப்பாளர்களை போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ 90% வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த பக்கங்களை நம்ம நிரப்பி கரெக்டாக பொறுப்பாளர்களை போட்டாவே நம்ம வெற்றியை எவனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் இந்த மீட்டிங்கில் பேசினதா சில தகவல் வருது. வாக்காளர் பட்டியலில் அந்த ஒரு பக்கத்துக்கு 30 வாக்காளர் இருப்பாங்க. அந்த 30 வாக்காளரையும் அந்த ஒரு பொறுப்பாளர் ஹேண்டில் பண்ணாவே அந்த 30 பேரோட ஓட்டை நம்ம கட்சிக்கு வாங்கி கொடுத்துட்டாவே 90% பணியை நம்ம கரெக்டாக எங்கள் வாக்காளர் பட்டியலில் மட்டும் பார்த்தா அந்தந்த பக்கத்துக்கு பொறுப்பாளர் போட்டாவே ரொம்ப சுலபமாக வேலை முடிஞ்சிருது. இதைத்தான் நான் மத்திய பிரதேசத்திலையும் குஜராத்லையும் செஞ்சேன்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொன்னதாக சில கருத்துக்கள் பரப்பப்படுது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பொது சிவில் சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிஜேபியோட அஜெண்டால மிக முக்கியமான அஜெண்டாவாக இருக்குல்ல. இதை செயல்படுத்துவாங்களா மாட்டாங்களா, அல்லது இந்த 2024க்கு அப்புறம் ஜெயிச்ச பிறகு பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இந்த எலெக்ஷனுக்கு இந்த யுக்தியை பயன்படுத்துவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருந்துச்சுல்ல. உத்தரகாண்ட் அப்படிங்கிற மாநிலத்தில் சோதனை முயற்சியை அதை களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டதா சில தகவல்கள் வருது. உத்தரகாண்ட் மாநிலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஜனவரி மாதத்துக்குள்ளே நாங்கள் ஒரு ப்ராஜெக்டை முடிச்சிருவோம். உத்தரகாண்டோட மாநில அரசாங்கம் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துறதுக்கான முயற்சியில் இருக்குது. இது வரைக்கும் 2.5 லட்சம் பேர்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. அந்த கருத்துக்கள் அத்தனையுமே கோர்க்கப்பட்டு அந்த ஆணையம் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கு. அந்த கருத்துக்கள் அமைக்கப்பட்ட அந்த கமிட்டி தன்னோட வேலையை எப்போ முடிச்சு கொடுக்குதோ அதற்கு அடுத்த நாள் உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ ஜனவரி மாதம் இதற்கான வேலை முடிஞ்சிரும்னு சொல்லி பிஜேபியோட அந்த முதலமைச்சர் நம்புறாரு. ஸோ ஜனவரி மாதம் இந்த வேலை முடிஞ்சுன்னா நிச்சயமாக ஜனவரி லாஸ்ட்டில் பொது சிவில் சட்டம் உத்தரகாண்டில் அப்ளை ஆகும். அதைத் தொடர்ந்து பிஜேபி ஆளக்கூடிய 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இந்த புது சிவில் சட்டத்தை அப்ளை பண்ணி பார்த்துட்டு லாப நட்ட கணக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்தியா முழுக்க பொது சிவில் சட்டம் அப்படிங்கிற அந்த பிரச்சார யுக்தியை இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேட்லாம் அப்ளை பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் இந்தியா முழுக்க பண்ணிடுவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இந்த பொது சிவில் சட்டத்தையும் அடிப்படையாக வச்சு தன்னோட பிரச்சார யுக்தியை வகுத்துக்க பிஜேபி ஐடியா பட்டது அப்படின்னு சொல்லி சில முக்கியமான செய்தி நிறுவனங்கள், செய்தித்தாள்கள் நமக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா 6 7 சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். 6 7 ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் தான், மண்டைக்கு ஏற்றி கூடாது. ஆறாவது பாயிண்ட்டு, பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, நம்ம தான் மூணாவது, நம்மளை தாண்டி எவன்டா அப்படின்னு சொல்லி ஆடம்பரமாக இருக்காதீங்கன்னு சொல்லி பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்காங்க. எந்த கட்சியும் நீங்கள் கீழான கட்சி மேலான கட்சின்னு நினைக்காதீங்க. இந்த காற்று எந்த பக்கம் வேணால் மாறி மாறி வீசும். ரொம்ப கவனமாக ரொம்ப கணக்கச்சிதமாக அந்த பணியை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிற அந்த வழக்கமான அறிவுரையை கொடுத்துருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அந்த 10 ஆண்டு கால ஆட்சி திட்டங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்களை செஞ்சுருக்காங்க, என்னென்ன மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போங்க அப்படிங்கிற அந்த கோரிக்கையும் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வச்சிருக்காங்க. மண்டைக்கு ஏற்றுக்கிட்டோம்னு வைங்களேன் நம்ம தோற்று போயிடுவோம். அதே நேரம் நம்ம அந்த 10 வருஷம் இதெல்லாம் செஞ்சுருக்கோங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தி இன்னும் நாங்கள் நிறைய செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்து ஆட்சி கட்டில் அமர வைங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வாக்கு சேகரிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி தான் பிஜேபி இப்போ ஐடியா பண்ணி போயிட்டு இருக்கு. இதுதான் பிஜேபியோட மிக முக்கியமான திட்டங்களாக இருக்குது. இதுதான் அந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட தகவல்களாக இதுவரைக்கும் வெளிவந்தது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணுறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.